இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் டோஸ்ட் மாஸ்டர் கிளப்னா எல்லாருக்கும் தெரியும். Lions club, Rotary club, Jaycees club மாதிரி இந்த டோஸ்ட் மாஸ்டர் கிளப் என்கின்ற ஒன்று வந்து இங்கே ஆரம்ப காலத்தில் பேசுகின்றவர்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுத்து அவர்களை சிறந்த பேச்சாளராக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. நான்லாம் அதில் ராயப்பேட்டால ஒரு 3 தடவை நான் கூட போய் பேசியிருக்கேன். ஆனால் அதுக்கு தமிழ் அர்த்தம் எனக்கு ரொம்ப நாளாக புரியாமல் இருந்தது. என்ன டோஸ்ட் மாஸ்டர்னா, டோஸ்ட்னா நமக்கு என்ன பிரெட் டோஸ்ட் தான் தெரியும். சரியான அப்போ வறுத்தெடுக்கக்கூடியவர்கள் சங்கமாக இருக்கும்னு தான் நான் மொழிபெயர்த்து வச்சிருந்தேன். ஆனால் அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு தமிழில் வந்து ஒரு வார்த்தையை கண்டுபிடித்த நாடு இந்தியா இல்லை, பஹ்ரைன். அவர்கள் தான் டோஸ்ட் மாஸ்டர் என்பதற்கு சொல் வேந்தர் அப்படின்ற ஒரு சொற்றொடரை கண்டுபிடித்தார்கள். இதை வந்து எல்லா நண்பர்களும் பாராட்டினாங்க, இப்படி ஒரு வார்த்தையை வந்து பஹ்ரைன்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சிருக்கோமேன்னு. அங்கே பல சொல்வேந்தர் மன்றங்கள், இந்த மாதிரி டோஸ்ட் மாஸ்டர் கிளப் வந்து எப்படி ஜேசிஸ் கிளப்ல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கோ அது மாதிரி பஹ்ரைன்ல நிறைய டோஸ்ட் மாஸ்டர் கிளப், முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றம், அதே போல ஒரு 4-5 இருக்குமா, 4 அமைப்புகள் இருக்கு. இது போல இந்த 4 அமைப்புகளுக்கும் ஒரு கன்வீனராக இருந்து அந்த 4 அமைப்புகளுக்கும் வழிகாட்டியாக இருந்து அத்தனை தமிழ் உள்ளங்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் நண்பர் பொன் சங்கரபாண்டியன் அவர்கள்.
ஒரு கவிதை ஜாம்பவான் கண்ணதாசனுடைய ஃபங்க்ஷன்ல கங்கா கிருஷ்ணமூர்த்தியோட புக்கு பெரியறதே அவங்களுடைய பெரிய பெருமை. கண்டிப்பா இதுவே ஒரு பெரிய தருணம். ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, ஒரு ஜென்ஸாலே நானே ஒரு 2 புக்கு தான் வெளியிட்டிருக்கேன். ஒரு புக்கு இங்க ஒன்று, ஒரு புக்கு பாரில் வெளியிட முடிஞ்சது. வெளியிட முடியல. அதுவும் வந்து இங்கிலீஷ்லையும் போட்டுட்டு சேலஞ்சுன்னு நல்ல ஒரு புக்கை வந்து சாண்ட்விச்னு ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. ஏன்னா what ever maybe இப்போ இவங்க வந்து ஒரு புக்கை வெளியிட்டு அதுல இருந்து இந்த வயசுல இருந்து வர்றாங்கன்னா அதுக்காக அவங்க எத்தனை காலகட்டங்கள் கடந்து வந்திருப்பாங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க பேச வரும்போது இன்னும் அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுப்பீங்க. ஒரு பன்முக கலைஞர் அவங்க. ஸோ அவங்களோட புக்கு வெளியிட நானும் பங்கேற்றதுல ரொம்ப சிறப்பு.
உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் அற்புதமாக நல்லதொரு உன்னதமான இலக்கிய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து படைத்து அளித்து கொண்டு வந்து, அது மட்டுமல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறையின் கையில் தமிழை சிந்தாமல் சிதையாமல் அழகாக கொண்டு போய் சேர்க்கும் ஒரு அரும் பணியை செய்து கொண்டு வரும் உரத்த சிந்தனை அமைப்பின் தலைவர் திருமதி பத்மினி பட்டாபிராமன் அவர்களையும் உரத்த சிந்தனையின் அத்தனை அங்கங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்ணதாசன் அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவத்தை தன் பாடல்களில் பதிவு செய்து வைத்தவர். இன்றைய அளவில் எத்தனையோ கவிஞர்கள் வந்திருந்தாலும் கூட இத்தனை தத்துவங்களை பாடல்களில் பதிந்து வைத்திருப்பவர் என்றால் என்றென்றும் முன்னணியில் இருப்பவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அவருடைய நிகழ்ச்சியில் தன்னுடைய அனுபவங்களை, தத்துவங்களை பதித்திருக்கக்கூடிய சாண்ட்விச்டு எனும் நூலை வெளியிடுவதில் மிகவும் இது ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்ச்சியாக நாம் இதை பார்க்கிறோம். Who am I என்ற கேள்விக்குறியுடன் ஆரம்பித்து who I am என்ற ஒரு ஆச்சரியக்குறியோடு நிறைவு செய்து கொண்டு சென்றிருக்கிறார் இந்த நூலை. அதற்குண்டான அத்தனை பதில்களும் அந்த நூலில் இருக்கிறது. நம் மனதில் தேவையில்லாத நினைவுகள், துன்பங்கள், இதையெல்லாம் கையாளும் வழியை இந்த புத்தகத்தில் சொல்லி இருக்கிறார் என்றால் அது பாராட்டப்பட வேண்டியது. இந்த புத்தகத்தில் ஒரு மிகப்பெரிய வலிமையாக நான் எதை பார்க்கிறேன் என்றால், அனெக்டோட் என்று சொல்லக்கூடிய கதை சொல்லுதல் யுக்தியை பயன்படுத்தி இருக்கிறார். தன்னுடைய சொந்த அனுபவங்களையே அதை கதையாக சொல்லியிருக்கிறார். தன் சொந்த அனுபவங்களை சொல்வதில் ஒரு நேர்மை அதில் இருப்பதை நான் பார்க்கிறேன். வாட் என்கிற வார்த்தை தனியாக பயன்படுத்தும் போது ஒரு சாதாரண வார்த்தை, இஃப் எனும் வார்த்தையும் ஒரு தனியாக பயன்படுத்தும் போது ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் அந்த what if என்கிற இரண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது அதற்கு ஒரு மிகப்பெரிய வலிமை வருகிறது என்ற புதிய தகவலையும் நான் இந்த நூலில் தெரிந்து கொண்டேன். What if Air India lands on this Hindustan Chamber of Commerce building? ஒரு பதட்டம் வருகிறது இல்லையா? இது போல நிறைய கேள்விகளை, அந்த what if what if என்ற நிறைய கேள்விகளை அந்த புத்தகத்தில் பயன்படுத்தி இருக்கிறார். அதன் மூலம் நம்ம தொடர்ந்து அந்த புத்தகத்தை படிப்பதற்கு ஊக்கப்படுத்தி இருக்கிறார். வீடு ஃபுல்லா சிசிடிவியை வச்சு ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஒரு நிகழ்ச்சியை நாம பார்த்திருப்போம். ஆனா நமக்குள்ள ஒரு சிசிடிவியை வச்சுக்கிட்டு நம்ம நாமே எப்படி அதை சுய பரிசோதனை செய்து கொள்வது, அந்த யுக்தியை கையாள்வது எப்படி என்பதும் அந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். மொத்தத்தில் இது ஒரு நாம் அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகமாக நான் இதை பார்க்கிறேன். இதன் மூலம் ஒரு படைப்பாளியாக அவர் படிப்பாளிகளுக்கு தன் எண்ணங்களையும் நல்ல கருத்துக்களையும் அற்புதமான தத்துவங்களையும் கடத்துகிறார் என்றார். அது மிகப்பெரிய கைத்தட்டல்களை அவருக்கு பாராட்டல்களாக தர வேண்டிய ஒரு தருணம்.
எல்லோரும் சம்பாதிக்கிறோம், எல்லோரும் ஓடுகிறோம், எல்லோரும் நேரங்களை கணித்து கணித்து பொருள்களை சேமித்து வைத்துக் கொள்கிறோம். ஆனால் செல்வமாகவே வந்த மனைவி, செல்வமாக இருக்கிற அம்மா அப்பா, செல்வமாக இருக்கிற மகள் மகன் பேசுவதற்கு நேரம் இல்லை. நன்றாக வளர்க்கிறோம், நன்றாக பள்ளியில் சேர்க்கிறோம், நன்றாக வளர்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். வங்கிகளில் பணம் சேர்க்கிறோம், நகைகளை சேர்க்கிறோம், எல்லாம் உறவுகளை சேர்க்கிறோம், எல்லாம் சேர்க்கிறோம். ஆனால் வாழுகிற போது நம்மிடம் நாமே செல்வம், நம்மிடம் இருக்க மனைவியே செல்வம், நம் பிள்ளைகளே செல்வம் என்று நேரங்களை ஒதுக்காமல் சொல்லாடல் செய்யாமல் வீழ்ந்து விடுகிற இந்த சமூகத்தில் நாம் முதன்மையாக இருக்கிறோம். அதில் தான் தெரிகிறது who I am, who am I. உண்மையிலேயே நம்முடைய ஸ்ரீகங்கா அவர்கள் தன்னை பரிசோதனை செய்து கொள்வதன் மூலம் அந்த படிக்கிறவனை நீ யார் என்று புரட்டு போடுகிற மிகச்சிறந்த யுக்தியை அவர் கையாண்டிருக்கிறார். வாழ்கிற நாளில் நான் எவ்வாறு இருக்கிறோம், நீங்கள் எவ்வாறு வாசகர்கள் படித்தால் இருக்க வேண்டும் என்கிற அந்த தன்மையை உளப்பூர்வமாக உளவியலாக நீங்கள் சாண்ட்விச் படம் மூலம் நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்பதால் உங்களை தமிழகமும் தமிழார்ந்த உலகமும் உங்களை மனதார பாராட்டுகிறது. இது தமிழில் வர வேண்டும் என்று நான் அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கண்ணதாசன் வாழ்க்கையிலே கா என்கிற சொல் மிக உன்னதமான சொல். கா என்றால் கற்பு, கனவு, காகிதம், கவிதை என்றல்ல. கண்ணதாசனுக்கு கா என்பது வாழ்க்கையோடு ஒன்றிப்பன ஒன்று. ஏதோ ஒரு சிறுகூடல் பட்டியலே முத்தையா என்று பெயரோடு வருகிறார். சேலத்திலே போய் வாழ்க்கை கேட்க சுந்தரம், சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல போயிட்டு சுந்தரமிடம் செல்கிறார். அவரிடம் சொல்லுகிற போது என்ன செய்வாய் என்று கேட்டால் நான் எழுதுவேன் என்கிறார். ஒரு வாய்ப்பு வருகிறது. அவர் முதன்முறையாக எழுதுகிறார், கனவே கலையாது என்ன காவில் தொடங்குகிறார். அவர் வாழ்க்கை எவ்விதமாக முடிகிறது என்று பார்த்தால் மூன்றாம் முறையிலே கண்ணே கலைமானே என்று எழுதுகிறார். காவில் தான் முடிகிறது. அந்த வேலை கொடுக்கிற போது உன்னுடைய பெயர் என்று கேட்டால் அந்த முத்தையா சொல்கிறார், தன்னையும் அறியாமல் கண்ணதாசன் என்று அவரே அவருக்கு பெயர் சூட்டிக் கொள்கிறார். தன்னுடைய வாழ்க்கையை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கும் அந்த முதிய மனிதர் வரை இருக்கிற அந்த வாழ்க்கையின் பரிணாமங்களை, பதிவுகளை, சூட்சுமங்களை, யுக்திகளை, நேர்மைகளை கொஞ்சம் கூட பிசகில்லாமல் அப்படியே காந்தி சத்தியசோதனை எழுதியது போல கண்ணதாசன் வனவாசம் என்று எழுதியிருப்பார். ஒரு முறை சரணமையப்பா என்று ஒரு படம், நானும் பாவலர் அறிவுமதி அவர்களும் உதவி இயக்குநராக இருந்தோம். அது ஒரு பெரிய கதை. தசரதன் ஒரு டைரக்டர், ஜெய்சங்கர் கூடவே அந்த தசரதன் இருப்பாரு. கமலஹாசனும் தசரதனும் ஒன்றாக சிறு வயதிலிருந்து நடித்துக் கொண்டிருந்தார்கள். பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும் தசரதன் யார், மாஸ்டர் பிரபாகர் அவங்க கூட எல்லாம் இருந்தவர். தனக்கு விரும்புகிற கடவுள்கள் வருகிற போது கிடைக்கிற அந்த உணர்வு போல நாங்கள் கண்ணதாசன் வருகிறதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். வந்தார், சந்திரபோஸிடம் நின்றார், உட்கார்ந்து விட்டு என்ன பண்ணணும்? அவர் தசரலாம் நாங்கள் எழுந்து கை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாடல் வேண்டும். என்ன பாடல்? சரணம் ஐயப்பான்ற படம், அதில் ஐயப்பனை பற்றிய ஒரு பாடல். மெட்டுப்போடு. சந்திரபாஸ் அவர்கள் மெட்டமைக்கிறார். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலா, சபரியில் ஐயனை நீ காணலா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. சந்திரபோஸ் பாடிட்டு அப்படியே கண்ணு தண்ணி வருது. இந்த பாடல் 3 நிமிடத்தில் வரிகளால் சொல்லப்பட்ட கண்ணதாசன். அப்ப நினைச்சேன், நமக்கு எதுக்கு சொர்க்கம், இங்கேயே இருந்திருக்குது, யாரால் எழுத முடியும்? கண்ணதாசன் போகிற போக்கில் வார்த்தைகளை தூவுகிறார். ஒரு மலரிலிருந்து வாசம் எப்படி காற்றில் தானாக கலந்து வாசனையாக மாறுகிறதோ அதுபோல் கேட்கிறவனுடைய அந்த உள்ளத்தை புரிந்து கொண்டு அவர் எழுதுகிற அந்த ஒரு காட்சியை நாங்கள் பார்த்துவிட்டு கையெடுத்து கும்பிட்டு விட்டு, இதுதான் கண்ணதாசன்.
சாண்ட்விச் அப்படிங்கிற ஒரு புக் வந்து சூப்பராக இருக்கு. நான் சாப்பிட்ருக்கேன், சாண்ட்விச் சாப்பிட்ருக்கேன். ஸோ முதல் முறையாக சாண்ட்விச் என்ன இருக்குங்கிறத படிக்கிறது ரொம்ப ஆவலாக இருக்கு மேடம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு மேடம். முத முதல்ல நான் படிக்கிற இங்கிலீஷ் புக் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் படிக்கும்போது படிச்சிருக்கிறேன். ஸோ இந்த புக்கு வந்து, ஏன்னா எப்பயுமே வந்து இங்கிலீஷ் புக்கு வந்து ரொம்ப ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஊர்ல சொல்லும்போது அதான் சோன் பப்படி மச்சா பக்காவா நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. Finding yourself between what was and what will be அப்படிங்கிற ஒரு ஓப்பனிங்கே ஒரு வாக்கியமே வந்து நாம யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் அந்த புக்கோட தேடுதலாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த டவுட்டா இருந்தாலும் மேடம் ஃபோன் பண்ணி மேடம் MAITS அது என்ன ஸ்பெல்லிங் அப்படின்லாம் நான் கேட்பேன். கண்டிப்பா அதுக்கான அர்த்தங்கள் என்னன்னு கேட்பேன். கண்டிப்பா நீங்க சொல்லணும் எனக்கு.
இந்த புக்கை நான் எழுதினதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, ஒருத்தர் தனக்குள்ள பண்ணிக்க வேண்டிய ஒரு ஜேர்னி ஒண்ணு இருக்கு. அது நம்ம பிறக்கும் போதே அது நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அது நிறைய பேர் செய்யறது இல்லை. செய்யறதுக்கு ஆன புரிதலும் நிறைய பேருக்கு இல்லை. அப்படியே புரிதல் இருந்தாலும் அதை செய்யறதுக்கான தயக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. அந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளை கையில பிடிக்க முடியாது. நிறைய பேர் செஞ்சிருக்காங்க அந்த பயணத்தை. விவேகானந்தர், பாரதியார் அவர்கள், காந்தி மகாத்மா அவர்கள், நிறைய பேர். அந்த பயணம் வந்து வேர்ட்ஸால சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு தாட், சொல்லிதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் இது. இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு எனக்கு எப்பொழுதும் கூட நிற்கிற என்னோட சீர் லீடர்ஸ் 2 பேர். ஒன்று என்னுடைய மூத்த மகள் ஸ்வேதா, இரண்டாவது என்னுடைய இளைய மகள் ஸ்ரத்தா.
ரெண்டு பேரும் எப்பவுமே எனக்காக கைத்தட்டிட்டே இருப்பாங்க. அந்த கைத்தட்டலுக்கு நான் போய்கிட்டே இருப்பேன், எதை பத்தியும் பயப்படாம. நான் பெற்ற 2 பெண் குழந்தைகள், இப்ப மூன்றாவதாக பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தையை நீங்க எல்லாரும் தன்னோட குழந்தையா பார்த்து கையில எடுத்து அதை அழகா ரசிச்சு ரசிச்சு படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும் இந்த ஜேர்னி எப்படிப்பட்ட ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு. ரஜினி சார் ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, மேடையில ஒரு பேச்சுல சொல்லியிருப்பாரு, இது மாதிரி நம்ம குதிரை மாதிரி இருக்கணும், விழுந்தா டக்குன்னு எழுந்து ஓடிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது எனக்கு எப்பவுமே மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, லைஃப்ல எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்துட்டோம், டக்குன்னு எழுந்து ஓடிடுவோம் குதிரையாட்டம் அப்படின்னு ஓடி இருக்கேனே தவிர அந்த குதிரை சரியான பாதையில ஓடிச்சான்னு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவ்வளோ அழகான ஒரு மேடையை எனக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much.